கும்பராசினர்களுக்கு வணக்கம். இது காலபுருஷனுடைய 11ஆம் வீடு, லாபஸ்தானம். இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா சனி பகவானுடைய வீடு. மகரம் கும்பமும் சனி பகவான் வீடு. அது மகரம் வந்து 10ஆவது வீடு, இது வந்து கும்பம் வந்து 11ஆம் வீடானால இவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு என்பதை காண்போம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த குரு, மேசத்தில் இருந்த குரு அவ்வளோ சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஜென்மச்சனி வர இது நாள் வரைக்கும் ஏழரை சனி முடிந்தது, இப்போ ஜென்மச்சனி. இந்த சனி வந்து இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கனால இந்த சனி தசை வந்து அவ்வளோ சிறப்பான கும்பராசிக்கு சனி பூராட்டத்தில் சேர்ந்ததுனால இவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதாவது ஏழரை சனி நடக்கிறனால சனி உங்கள் ஜாதகத்துக்கு நல்லா இருந்ததுன்னா பாதிப்பு கிடையாது. சனி உங்களுக்கு பாதகமான அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் அமைந்திருந்தால் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு, 3ஆம் இடம் அவ்வளோ சிறப்பு கிடையாது. 3ஆம் இடத்தை விட 4ஆம் இடம் பெட்ரு. 4ஆம் இடத்துக்கு போது ரொம்ப விசேஷம் என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்களுடைய ராசிக்கு கும்ப ராசிக்கு 8ஆம் இடமான கன்னி ராசியை குரு பார்க்கிறார். 8ஆம் இடம் வந்து உடம்பு சம்பந்தப்பட்டது. அப்போ இது நாள் வரைக்கும் ஜென்மச்சனிதாக இருந்த உடல் தொந்தரவு இருந்ததில்ல, அந்த உடல் தொந்தரவுலாம் கிளியர் பண்ணி விட்டுருவார் குரு பகவான். ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது ஏழோடைய தாக்கங்கள் இருந்தாலும் அவருடைய பார்வை 8ஆம் இடத்தை பார்ப்பதனால உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். ஜென்ம சனியா இருக்கனாலையும் அதை குருவுடைய பார்வை, அதாவது விருச்சிக ராசியை பொறுத்து, அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு விருச்சிகத்தை. அப்போ இந்த ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லுங்க விருச்சிக ராசியை பார்க்கறதுனால இவங்க பூமி தொழில் செய்வங்க. கும்பராசிக்காரங்க யாரா இருந்தாலும் லேண்ட் பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட்டு, லேண்டை வாங்கி பிஸ்னஸ் பண்றவங்க, லேண்டிலிருந்து விளையக்கூடிய பொருள், அக்ரிகல்ச்சர் ஃபுட்டு, இந்த மாதிரி தொழில் தொடங்குறவங்களுக்கு மிகவும் ஒரு ஏற்றமான ஆண்டாக அமைய வாய்ப்புள்ளன. ரியல் எஸ்டேட்டு, பூமியிலிருந்து விளையக்கூடிய பொருட்கள், அதே மாதிரி நவதானியங்கள், அப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபடுறவங்களுக்கு மிகவும் ஒரு சிறந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த குரு பெயர்ச்சி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி ராசிக்கு 12ஆம் இடம் மகரத்தை பார்ப்பதால சுபகாரிய செலவுகள், அதாவது குடும்பத்தில், ஏன்னா உங்களுக்கு ஏழரை நடக்கு, 12ஆம் இடத்தை குரு பார்க்கணும்னா நிறைய சுபகாரிய செலவு இருக்கும். சுபகாரியங்கிறது நல்ல, ஏன்னா குரு 12ஆம் இடத்தை பார்க்கறது நல்லது தான். ஜென்ரலாக 12ஆம் இடத்தை குரு பார்த்தோன்னா நல்ல சூழல்களாக இருக்கும். அதனால வீடு கட்டுறது, குடும்பத்தில் யாருக்காவது கல்யாண காட்சிகள் நடப்பதற்கு செலவு பண்ணுறது, அதுபோல் வெளிநாடு அதே 12ஆம் இடம் மோட்சஸ்தானம், வெளிநாடு டிராவலிங். சில வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்காக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். பசங்க வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்கள பார்க்க போகணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி மிகவும் ஹெல்ப்பாக இருக்கும் உங்களுக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி 3 விஷயம்: ஆரோக்கியம் சீராகும், தொழில் தொடங்குவதற்கு மிகவும் ஏற்றமான ஆண்டு, அது ரியல் எஸ்டேட் பண்ணவங்க மிகவும் ஏற்பான ஆகும். வெளிநாடு சென்று போவவங்களுக்கு, அதாவது பசங்க அங்கே வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்க பார்க்க போகணும்னு நினைச்சீங்கனாலும் அது ஒரு சிறப்பான ஆண்டாகும். அது சுபவரியம். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பார்க்குற சுபவரியம், வீடு கட்டுறது, கல்யாணம் செலவு, பசங்க வெளிநாட்டில் இருப்பாங்க அவங்கள போய் பார்க்கறதுக்கு, இந்த மாதிரி செலவுகள் எல்லாம் 12ஆம் இடத்தை குரு பார்க்கனால கண்டிப்பாக நடக்கும். அது நல்லதாக ஏற்றுக்காங்க. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குருதசை நடக்கிறவங்களுக்கு மிகவும், அதாவது கும்பராசியில் குருதசை யாருக்கெல்லாம் நடக்குதுங்களோ அவங்களுக்கெல்லாம் எஜுகேஷன் மிகவும் சிறப்பாக இருக்கும். இவங்க நினைச்ச மாதிரி படிப்பு இந்த குருதசை நடக்கும். கும்பராசியில் யாருக்குனாலும் குருதசை நடக்கும், அவங்க என்ன படிக்குன்னு நினைக்கிறாங்களோ அந்த படிப்புக்கு முயற்சி பண்ணால் அந்த படிப்பு கண்டிப்பாக கிடைச்சிடும். இப்போ மருத்துவத்துறைக்கு போகிறாங்க நினைக்கிறா, மருத்துவம் கிடைச்சிடும், நீட் எழுதி பாஸ் ஆகலாம். இல்லை இன்ஜினியரிங் போகணும்னு நினைக்கிறா, இன்ஜினியரிங் போகலாம். இல்லை ஆர்கிடெக்ட் படிக்கணும்னாலும் படிக்கலாம். ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை இந்த குரு ரிஷபத்திலிருந்து 8ஆம் இடம், 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பதனால இந்த முயற்சி இவங்களுக்கு பலிதமாகும். அதே மாதிரி இவங்க சிறப்பான ஒரு ஆற்றல் மிக்கவங்க. ஏன்னா 11ஆம் இடம் இவங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்களா இருப்பாங்க. 11ஆம் இடம் லாபஸ்தானம், இவங்களா நிறைய லாபம் அடைவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, கும்பராசினர்களால நிறைய வர பெனிஃபிட் அடையிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. கொஞ்சம் பேர் 1-2 பேர் சுயநலமா இருந்தாலும் மேக்சிமம் கும்பராசினர்கள் மற்றவங்களுக்கு பெனிஃபிட்டா இருப்பாங்க. அதில் கண்டிப்பாக இருக்கும். அது இந்த ஆண்டு அவங்களுக்கு அது அந்த ஒரு நல்ல செயல் செய்யக்கூடிய ஆண்டாக இந்த கும்பராசிக்கு அமைய வாய்ப்பு உள்ளன சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோவிலுக்கு போகணும்.
இவங்களுக்கு பரிகார ஸ்தலம் கும்பராசிக்கு கண்டிப்பா வந்து காலப்புருஷனுடைய 11ஆம் இடம். இவங்க போகக்கூடிய ஸ்தலம் வந்து திருத்தணி முருகன் கோயில். இவங்க வந்து இப்போ வந்து சனி பகவான் பூராட்ட நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கிறார். கும்பம் குரு பகவான் ரிஷபத்தில் ராசியில இருக்கிறாரு. ராகு வந்து 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் இருக்காரு. கேது 8ஆம் இடத்துல இருக்கு. அதனால இவங்க கண்டிப்பா வந்து திருத்தணி போயிட்டு வந்தா இவங்க காரியம் நடக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல கேது குரு பார்க்கறாரு. அதனால குருவுடைய பார்வை கேதுக்கு இருக்கனால பெரிய பிரச்சனைலாம் இருக்காதுங்க. அதனால இவங்க வந்து திருத்தணி முருகன் சன்னிதானம் போய் சாமி தரிசனம் குடும்பத்தோடு தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்க நினைச்ச காரியம் நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.